மொத்த தேசத்தையும் குலுங்க வைத்த டெல்லி சம்பவத்தை குண்டுவெடிப்பு என விசாரணை அமைப்புகள் கூறவில்லை. மாறாக கார் வெடிப்பு என்றே கூறுகின்றன. காரணம் என்ன? வெடிப்புக்குள்ளான காரை ஓட்டி வந்தவரின் அடையாளம் தெரிய வந்துள்ளது. அவரது பெயர் டாக்டர் உமர். கார் வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் திரவம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. லக்னோவை சேர்ந்த பெண் டாக்டர் ஷாஹின் என்பவர் காரிலிருந்து AK-47 துப்பாக்கியை போலீசார் கைப்பற்றினர். ஸ்டெத்தஸ்கோப் இருக்க வேண்டிய இடத்தில் AK-47 இருக்கிறது. படித்தவர்கள் பயங்கரவாதிகள் ஆகின்றனர். ஒயிட் காலர் டெரரிசம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த பாகிஸ்தான் கைவனம் இருக்குன்னு தெரிஞ்சால் அதற்கான விலையை கொடுக்க பாகிஸ்தான் தயாராக இருக்குது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்று பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் நிலையில் நேற்று மாலை டெல்லி செங்கோட்டை அருகே மிக பெரும் கார் வெடிப்பு நடந்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் சீனாவுக்கு சென்றிருந்த மோடியை கொல்ல சதி திட்டம் தீட்டப்பட்டது. சதியில் ஈடுபட்ட CIA உளவாளி, பாகிஸ்தான் உளவாளிகள் என பலர் ஒரே நாளில் டாக்காவில் வெவ்வேறு ஹோட்டல்களில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தனர். இந்தியாவுக்கும் மோடிக்கும் எதிரான சதிவலை பின்னப்படுகிறதோ என்ற சந்தேகம் வலுத்து வரும் காலகட்டத்தில் நேற்று மாலை டெல்லி செங்கோட்டை அருகே கார் ஒன்று வெடித்து சிதறி 9 பேர் பலியாகி உள்ளனர். நேற்று நவம்பர் 10ஆம் தேதி மாலை 6:52 மணி அளவில் டெல்லியின் நெரிசல் மிக்க செங்கோட்டை லால் கிலா மெட்ரோ ரயில் நிலையம் அருகே சிவப்பு விளக்கு சிக்னல் விழுந்ததும் நிதானமாக நகர்ந்து கொண்டிருந்த ஹூண்டாய் i20 car ஒன்று நின்றது. நின்றவுடன் வெடித்து சிதறியது. சம்பவ இடத்திலேயே 8 பேர் உயிரிழந்தனர். அருகில் இருந்த 5 வாகனங்கள் சிதறின. 24 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் ஆம்புலன்ஸ் மூலம் LNJP அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். 7674 என்கிற ஹரியானா நம்பர் பிளேட் கொண்ட அந்த காரில் 3 பேர் இருந்தனர். மும்பையில் 2011 ஜூலை 13ஆம் தேதி நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு நடந்துள்ள மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் இதுதான். மும்பை குண்டு வெடிப்பில் 26 பேர் பலியாகினர். நேற்றைய டெல்லி கார் வெடிப்பில் 10 பேர் பலியாகி உள்ளனர். முன்னதாக தமிழகத்தின் கோவை உக்கடம் கோட்டை ஈஸ்வரன் கோயில் அருகே 2022 அக்டோபர் 23ஆம் தேதி கார் ஒன்று வெடித்தது. இந்த சம்பவத்தை சிலிண்டர் வெடிப்பு என்று முதலில் தமிழக அரசு கூறியது. பின்னர் NIA விசாரணைக்கு தமிழக அரசே மாற்றியது.
2011 மும்பை குண்டு வெடிப்பு, 2022 கோவை கார் வெடிப்பு, 2025 டெல்லியில் கார் வெடிப்பு. மொத்த தேசத்தையும் குலுங்க வைத்த டெல்லி சம்பவத்தை குண்டு வெடிப்பு என விசாரணை அமைப்புகள் கூறவில்லை, மாறாக கார் வெடிப்பு என்றே கூறுகின்றன. காரணம் என்ன? டெல்லி காவல்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் இது குறித்து விளக்கி இருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கார் வெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் உடலில் பெல்லட் என்கிற சிறிய குண்டுகள் அல்லது சக்தி வாய்ந்த குண்டு வெடிப்புக்கான பாதிப்புகள் எதுவும் இல்லை. சம்பவ இடத்தில் குண்டு வெடிப்புக்கான வயர்கள் கிடைக்கவில்லை. மேலும் குண்டு வெடிப்பு நடந்தால் வெடிப்பு நடந்த இடத்தில் மிகப்பெரிய பள்ளம் ஏற்படும். ஆனால் கார் வெடித்த இடத்தில் எந்த பள்ளமும் உருவாகவில்லை. இந்த சம்பவத்துக்கு எந்தவித பயங்கரவாத அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. எனவே குண்டு வெடிப்புக்கே உரிய பிரத்யேக தடயங்கள் ஏதும் இதுவரை கிடைக்காததால் டெல்லி சம்பவத்தை குண்டு வெடிப்பு என்று கூறவில்லை. இவ்வாறு அந்த டெல்லி காவல்துறை அதிகாரி தெரிவித்திருக்கிறார். எனினும் அனைத்து கோணங்களிலும் மத்திய புலனாய்வு அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் வெடிப்புக்குள்ளான காரை ஓட்டி வந்தவரின் அடையாளம் தெரிய வந்துள்ளது. அவரது பெயர் டாக்டர் உமர். ஃபரிடாபாடில் உள்ள அல் ஃபலா மருத்துவ கல்லூரியில் பணியாற்றி வருகிறார். தன்னுடன் வந்த இருவர் உதவியுடன் டெட்டனேட்டரை பயன்படுத்தி காரை வெடிக்கச் செய்துள்ளார் உமர். கார் வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் திரவம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புலனாய்வு அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். வெடித்து சிதறுவதற்கு முன் செங்கோட்டை அருகே உள்ள சுனேஹ்ரி மசூதி அருகே 3 மணி நேரமாக அந்த கார் நின்றிருந்தது. சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலம் இது தெரிய வந்திருக்கிறது. பிற்பகல் 3:19க்கு பார்க் செய்யப்பட்ட கார் மாலை 6:48க்கு கிளம்பியது. கிளம்பிய 4 நிமிடங்களில் வெடித்து சிதறியது. பார்க்கிங் ஏரியாவில் கார் நுழையும் காட்சியும் வெளியேறும் காட்சியும் கொண்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போது வைரலாகி வருகிறது. வெடிப்புக்குள்ளான கார் சல்மான் என்பவருக்கு சொந்தமானதாக இருந்தது. பிறகு நதீம், அமீர், தாரிக் ஆகியோருக்கு கைமாறி கடைசியாக டாக்டர் உமருக்கு வந்து சேர்ந்தது. காரின் முதல் ஓனரான சல்மான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரை ஓட்டிய டாக்டர் உமரும் அண்மையில் கைது செய்யப்பட்ட டாக்டர் அடில் அகமதுவும் நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 27ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் பயங்கரவாத அமைப்பினருக்கு ஆதரவாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்தது. மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகளுக்கு ஆதரவாக யாரேனும் செயல்பட்டால் அவர்களை பரலோகம் அனுப்புவோம் என்று அந்த சுவரொட்டி எச்சரித்தது. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் அடில் அகமது என்கிற டாக்டர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். அவர் ஜம்மு காஷ்மீரின் ஆனந்த்நாகில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றியவர். விசாரணையை மேலும் துரிதப்படுத்தியதில் ஹரியானாவின் ஃபரிடாபாடில் இருக்கிற டாக்டர் அடில் அகமதுவுக்கு சொந்தமான லாக்கரில் இருந்து AK-47 துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் 14 பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 350 கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிபொருள், டைமர்கள் மற்றும் 5 லிட்டர் ரசாயன கரைசல் ஆகியவற்றை காவல்துறை பறிமுதல் செய்தது. தொடர் விசாரணையில் ஸ்ரீநகர் நௌகாமை சேர்ந்த அரீப் நிசார் தர், யாஷில் உல் அஷ்ரப், ஷாஹித், மதபோதகர் இர்ஃபான் அகமது, ஜமீர் அகமது அஹங்கார் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களுடன் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் முசாமில் ஷக்கீல் என்பவர் சம்பந்தப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட வெடிப்பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை ஃபரிடாபாத்தில் ஒளித்து வைக்க ஷக்கீல் உதவி செய்திருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்களுக்கு சொந்தமான இடங்களில் இருந்து ஏராளமான வெடிப்பொருட்கள், ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக 2900 கிலோ வெடிமருந்து, AK-56 ரக துப்பாக்கி, AK Greenko ரக துப்பாக்கி, ரசாயனங்கள், மின்னணு சர்க்கியூட்டுகள், வயர்கள் உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை காவல்துறையினர் கைப்பற்றி உள்ளனர். லக்னோவை சேர்ந்த பெண் டாக்டர் ஷாஹின் என்பவர் காரிலிருந்து AK-47 துப்பாக்கியை போலீசார் கைப்பற்றினர். இவரை உத்தரப்பிரதேச காவல்துறை உதவியுடன் ஜம்மு காஷ்மீர் போலீசார் கைது செய்தனர். ஸ்டெத்தஸ்கோப் இருக்க வேண்டிய இடத்தில் AK-47 இருக்கிறது. காஷ்மீரில் தொடங்கிய நெட்வொர்க் யூபி வழியாக ஹரியானா வரை நீண்டுள்ளது. தற்போது டெல்லியில் கார் வெடித்துள்ளது. வட இந்தியாவில் பெரும் தாக்குதல்களை நடத்த சதி நடந்து வருவதை இந்த கைது சம்பவங்கள் தெளிவாக உணர்த்தியுள்ளன. இதற்கு மத்தியில் தீவிரவாதம் பயில பெண்களுக்கு ஆன்லைன் கோர்ஸை 500 ரூபாய் கட்டணத்தில் தொடங்கி இருக்கிறது ஜெய்ஷ் முகமது. இந்த கோர்ஸ் நவம்பர் 8ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டுள்ளது. நடந்துள்ள கைதுகள் அனைத்தும் ஒரு முக்கிய விஷயத்தை சுட்டிக்காட்டுகின்றன. படிப்பறிவற்றவர்கள், வேலையற்றவர்கள் தான் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள் என்று இதுவரை நம்பப்பட்டு வந்தது தவறு என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. டாக்டர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் என படித்தவர்களும் பயங்கரவாதத்தின்பால் ஈர்க்கப்பட்டுள்ளனர் என்பது தெளிவாகிறது. படித்தவர்கள் பயங்கரவாதிகள் ஆகின்றனர். ஒயிட் காலர் டெரரிசம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இந்த போக்கு சமூகத்தில் பரவலானால் பயங்கரவாதிகளை கண்டறிவது கடினமாகிவிடும், அல்லது எல்லோரையும் சந்தேகிக்கும் சூழ்நிலை ஏற்படும். எதுவாக இருந்தாலும் புலனாய்வு அமைப்புகளுக்கு இனி தலைவலிதான். மாவோயிசத்தில் கூட படித்தவர்கள் நகர்ப்புற நக்சல்களாக இருப்பர். அவர்கள் கருத்தியல் ரீதியாக மாவோயிசத்தின் ஆதரவாளர்களாக இருப்பர். ஆனால் ஆயுதம் தூக்க மாட்டார்கள். இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பொறுத்தவரை படித்தவர்கள் ஆதரவாளர்களாக மட்டுமின்றி ஆயுததாரிகளாகவும் மாறுகின்றனர். இதற்கு மத்தியில் ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி மூலம் பாகிஸ்தானில் இருந்த லஷ்கர் இ தொய்பா முகாம்களை இந்தியா அழித்ததற்கு பழிவாங்கும் பொருட்டு வங்கதேசத்திலிருந்து இந்தியா மீது தாக்குதல் தொடுக்க லஷ்கர் இ தொய்பா சதித்திட்டம் தீட்டி உள்ளதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹபீஸ் சையத் உத்தரவின் பேரில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் வங்கதேசத்துக்கு சென்று அங்குள்ள தீவிரவாதிகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கி வருகின்றனர் என்று கூறப்படுகிறது. உச்சகட்ட உஷார் நிலையில் இந்தியா இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
தீவிரவாத அமைப்புகள் ஒயிட் காலர் தீவிரவாதத்தை நோக்கி நகர்வது எதனால்?
ஒயிட் காலர் டெரரிசம் இந்தியால இப்போ பரவலாக்கப்பட்டு வருகிறது. ஆனா ஆல்ரெடியே தொடங்கியாச்சு. இது ரொம்ப புதிதல்ல, அதை நாம புரிஞ்சுக்கணும். 2001ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தொடர்பாக கைது செய்யப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்ட அப்சல் குரு 2013ல தூக்கில் தொங்கவிடப்பட்டார். அவர் மீதான மரண தண்டனையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருந்தது. அந்த Afzal Guru first year medical college student, MBBS student, மறந்துடக்கூடாது. சோ படித்தவர்கள் பயங்கரவாதிகளாக மாறுவது அப்படிங்கிறது இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பொறுத்தவரை புதிய விஷயம் அல்ல. ஆக இது புதிய விஷயம் அல்ல, ஆனால் பரவலாக்கப்பட்டு வருகிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம். நான் என்னுடைய உரையிலேயே சொல்லியிருக்கேன் ரொம்ப தெளிவா. என்னன்னா, இந்த படித்தவர்களும் பயங்கரவாதிகளாக மாறுவதுங்கிற ஒரு சூழ்நிலை பெருவாரியாக வந்தால் இப்ப புலனாய்வு அமைப்பினருக்கு யாரை சந்தேகப்படுறது யாரை சந்தேகப்படக்கூடாதுன்னே தெரியாது. சமூகத்துல இருக்க அத்தனை பேரையும் சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி சந்தேகப்பட்டு அவங்க விசாரணை நடத்தினா எப்படி எங்களை சந்தேகிப்பீங்க? நான் பாக்குறவனை ஃபுல்லா பயங்கரவாதின்னு சொல்லுவீங்களா? உண்மையான பயங்கரவாதியை உங்களுக்கு பிடிக்கவும் தெரியாது, ஒன்றும் விட்டுருவீங்க. அப்பாவிகளை 100 கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்களான்னு இப்படி ஒரு சண்டை பிரச்சனை ரொம்ப பெரிய லெவல்ல போகும். இது கடைசியில மனித உரிமை மீறல்பாங்க, என்னுடைய பிரைவசி அஃபெக்ட் பண்ண, இதுக்கு 1008 வார்த்தைகள் இருக்கு. அதெல்லாம் வச்சு இன்டர்பிரேட் பண்ணி ஒவ்வொன்றும் கேஸா போயிட்டு இருக்கும். இதுக்கு முன்னால வரைக்கும் பொதுவா இந்த விதமான அடிப்படைவாதம், பயங்கரவாதம் இதன்பால் ஈர்க்கப்படுகிறவர்கள் எல்லாம் வேலை வெட்டி இல்லாதவங்க, அதிக அளவுல படிக்காதவங்க, இந்த எல்லை தாண்டிய பகுதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டில இருந்து ஏதோ காசு வருது, இந்த பணத்துக்கு காசுப்பட்டு எவனும் என்னத்தையோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் பணம் பற்றி கவலையே இல்லாதவர்கள், நன்கு படித்தவர்கள், நல்ல வேலையில இருக்கிறவங்க, சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த வேலையை, இந்த மோசமான வேலையை பார்க்கறாங்க அப்படின்னா, ஸ்டெத்தஸ்கோப்ப கையில வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியவங்க AK-47 இருக்காங்கன்னா, ஒரு பெண் டாக்டருடைய காரிலிருந்து AK-47 கைப்பற்றப்படுகிறது என்றால் நம்ம ரொம்ப ஒரு மோசமான இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்று பொருள். ரொம்ப ஒரு அலார்மிங் சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம். இப்ப எதையுமே லைட்டா எடுத்துக்க முடியாது, எதையுமே ஈஸியா எடுத்துக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஒரு கவனமா ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப கவனமா வைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கோம்.
இந்த கார் வெடிப்பு பயங்கரவாத தாக்குதல் தானா?
கார் வெடிப்பு குண்டு வெடிப்புன்னு இன்னும் சொல்லலையே ஒழிய இது பயங்கரவாத தாக்குதல் அல்லன்னு யாருமே சொல்லிடல. ஒரு விஷயத்த குண்டு வெடிப்புன்னு சொல்லணும்னா அதுக்கு சில லட்சணங்கள் உண்டு. கார் வெடிப்புன்னா சில லட்சணம் இருக்கு. இப்ப குண்டு வெடிப்புன்னா எதாவது நடந்தா குண்டு வெடிப்புன்னு சொல்லுவாங்களோ அந்த அம்சங்கள் இதுல இல்லை. சோ இது குண்டு வெடிப்பு இல்லை, கார் வெடிப்பு. பட் கார் வெடிப்பு அப்படிங்கிறதுனாலேயே இது தாக்குதல் அல்ல அப்படின்னு பொருள் அல்ல. நல்லா புரிஞ்சுக்க, இது ஒரு பெரும் தாக்குதல். இப்போ அமோனியம் நைட்ரேட்டுடைய அதை வந்து லிக்விடை யூஸ் பண்ணியிருக்காங்கிறது புலனாய்வு அதிகாரிகள் உறுதி செய்திருக்கிறார். இந்த அமோனியம் நைட்ரேட்டை ஹைலி எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, அதை லிக்விட் ஃபார்ம்ல இங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா டாக்டர் உமர் ஓட்டிட்டு போயிருக்கப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? சோ நடத்தப்பட்டது தாக்குதல் தான். தாக்குதலுக்கு பின்னால் இருப்பது பயங்கரவாத சக்திகள் தான். அந்த எந்த பயங்கரவாத அமைப்பு அப்படிங்கறதுலாம் புலனாய்வுக்குரியது. எந்த பயங்கரவாத அமைப்பு இப்ப வரைக்கும் உரிமைக்கு வரல, இதெல்லாம் இருக்கு. மற்றபடி இப்ப டவுட் என்னன்னா, இது குண்டு வெடிப்பா இல்லாட்டி கார் வெடிப்பா அப்படிங்கிற. குண்டு வெடிப்புனா குண்டுங்கிற ஒரு தனி ஒரு பௌதிக பொருள், ஒரு பிசிக்கல் மேட்ரே அதுல இருக்கும், அது வந்து வெடித்து சிதறும். ஆனா இப்ப கார்ல என்ன நடந்திருக்குன்னா, குண்டுங்கிற ஒன்ன பிளேஸ் பண்ணாமலேயே, குண்டு இல்லாமலேயே ஒரு வெடிப்பை நிகழ்த்தி இருக்கிறார். அதனால இப்ப வரைக்கும் இது குண்டு வெடிப்புன்னு சொல்லல, அவ்வளவுதானே ஒழிய தீவிரவாத தாக்குதல் அல்ல அப்படின்னு எந்த புலனாய்வு அமைப்பும் ரூல் அவுட் பண்ணிடல. இது தாக்குதலே அல்ல அப்படின்னு யாரும் சொல்லிடல. எல்லாவற்றுக்கும் மேலாக இது தற்செயலாக நடந்ததுன்னு யாரும் சொல்லல. அப்படி சொல்லி இருந்தால் இதை ஓட்டுன ஒரு பேர் இப்ப வெளியில வந்திருக்காது. இந்த கார் எத்தனை மணி நேரம் எந்த இடத்துல பார்க்கிங்ல நடந்துங்க செய்தி வந்திருக்காது. இதை ஓட்டிட்டு வந்தவருக்கு எத்தனை கை மாறி கடைசியா வந்து சேர்ந்ததுங்கிற தகவல் வந்திருக்காது. இப்படி ஓட்டிட்டு வந்த இந்த உமருக்கும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க அடில் அகமதுவுக்கு இடையில நல்ல நெருக்கமான நட்பு இருந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்காது. சோ கிளியர் கட்டா ஒரு பயங்கரவாதிகளுடைய கைவண்ணம் இதில் இருக்கிறது, இதுல சந்தேகம் இல்லை. பட் எந்த அமைப்பினுடையது அது போக போக தெரியும். இதன் மூலமா நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இதுவரைக்கும் ஒன்றை வெடிக்க செய்ய வேண்டும் என்றால் அதற்கு குண்டுன்னு ஒண்ணு இருக்கணும்னு நம்ம நம்பி வந்தோம். இப்ப குண்டு இல்லாமலேயே வெடிக்க செய்ய முடியும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அது இல்லாமல் சில வேதிப்பொருட்களை ராவா பயன்படுத்தி அந்த குண்டு மாதிரியான பொருள் இல்லாத நிலையிலேயே ஒரு குண்டு வெடிப்புனா என்ன இருக்குமோ அதை எஃபெக்டை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இப்ப நாம புரிந்து கொண்டிருக்கிறோம். சோ ஒரு பயங்கரவாத தாக்குதலும் சதி திட்டங்களும் ஒரு சொபிஸ்டிகேட்டடா போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா போயிட்டு இருக்கு. அழிவு செயல்கள் வந்து இவ்வளவு சொபிஸ்டிகேட்டடா போறது அப்படிங்கிறது தேசத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து.
என்ன நடக்கிறது அப்படிங்கறது பண்ண சமிக்கையே இல்லாத நிலையில எல்லாமே நடந்து முடியுது. இது பேராபத்துக்கான அறிகுறி. இன்னும் சொல்ல போனால் டெல்லி கார் வெடிப்பை ஃபதாயின் அட்டாக்காக, அதாவது ஒரு தற்கொலை தாக்குதல் என்பதாக புலனாய்வு வட்டாரங்கள் கருதுகின்றன.
இந்த தாக்குதலுக்கு இந்தியாவின் ரியாக்ஷன் என்ன?
இந்தியாவின் ரியாக்ஷன் இப்ப வரைக்கும் புலனாய்வு போய்கொண்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான வைட்டலான விஷயங்களை அன்எர்த் பண்ணியிருக்காங்க, தோண்டி எடுத்திருக்காங்க. காரை ஓட்டுன ஒரு பேரை முதற்கொண்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இதுல எப்போதுமே பயங்கரவாதத்துக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய நம்முடைய நெய்பரிங் கண்ட்ரி, அண்டை நாடு ஒன்று இதற்கு காரணமாக இருக்குமா அப்படிங்கிற கோணத்துல சிந்தித்து கொண்டு வருகிறார். இன்னொன்னு, இது எந்த அமைப்பு இதுக்கு பின்னால இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு யோசனைக்குரியது. இப்ப கைது செய்யப்பட்டவர்கள் அவங்கள்ட்ட ஒரு தீவிர விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஜஸ்ட் ஒரு வாரத்துக்குள்ள கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இப்போ இந்த தாக்குதல் சம்பவத்துல நேரடியா ஈடுபட்ட உமருக்கும், டாக்டர் உமருக்கும் நல்ல தொடர்பு இருப்பது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்ப இவங்கன்னா விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிக்கிறப்போ இவர்கள் எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் என்பதெல்லாம் வெளியில வந்துடும். இதுல உளவுத்துறையினர் சில நேரங்கள்ல என்னன்னா விசாரணை பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால எல்லா உண்மைகளையும் அப்படியே பகிரங்கமா பொது வெளியில வைக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழித்து வைப்பார்கள். அப்படி கிடைத்த உண்மைகளின் அடிப்படையில இந்தியா ரியாக்ட் பண்ணும். இல்ல உண்மையிலேயே பாகிஸ்தான் சம்பந்தப்பட்டிருந்தது அப்படின்னா பாகிஸ்தான் தூண்டுதலால் தான் இது நடந்தது அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கான தெள்ளத் தெளிவான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்க ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் தொடரலாம், அதற்கு வாய்ப்பு உண்டு. அப்பவும் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவாரா, இல்லாட்டி நான் தான் போர் நிறுத்தத்துக்கு பாடுபட்டேங்கிற மாதிரி அப்பவும் ஏதாவது ஸ்டாப் பண்ணிட்டு நான் தான் செய்தேன்னு சொல்லுவாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இதுல பாகிஸ்தான் கைவனம் இருக்குன்னு தெரிஞ்சால் அதற்கான விலையை கொடுக்க பாகிஸ்தான் தயாராக இருக்குது. அதுதான் இந்தியாவுடைய ரியாக்ஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.